ரஜினிகாந்தோட பர்த்டே ஸ்பெஷலாக லால் சலாமோட கிளிம்ஸ் வீடியோ இன்னைக்கு விட்டுருக்காங்க. வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் மூணு எடுத்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாங்க. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த படம் தேட்ரிக்கல்ஸ் ஆக போகுது. சிவகார்த்திகேயன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி அயலான். அயலானோட டப்பிங் வாய்ஸை சித்தார்த்தா இப்போ கொடுத்துருக்காரு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் இன்று நேற்று நாளை எடுத்த ஆர் ரவிக்குமார் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த படம் தேட்ரிக்கல்ஸ் ஆக போகுது. மகேஷ் பாபு நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி குண்டூர் காரம். இந்த படத்துக்கான செகண்ட் சிங்கிள் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. சாங்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தமன் மியூசிக்கில் ஆள வைகுண்டபுரம் எடுத்த திருவிக்ரம் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. உரியடி விஜயகுமார் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி ஃபைட் கிளப். இந்த படத்துக்கு சென்சாரில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. கோவிந்த் வசந்த் மியூசிக்கில் இந்த படத்தை ஆபாஸ் ஆர் அகமது டைரக்ஷன் பண்ணுறாரு. டிசம்பர் பதினஞ்சு இந்த படம் தேட்ரிக்கல்ஸ் ஆக போகுது. தலைவர் ஒன் செவன்டீனோட டைட்டில் நேம் வேட்டையன். வேட்டையனோட டைட்டில் லுக் டீசர் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அனிருத் மியூசிக்கில் ஜெய்பீம் எடுத்த டிஜே ஞானவேல் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. அசோக் செல்வன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி சபாநாயகன். இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட்டை இன்னைக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு இந்த படம் தேட்ரிக்கல்ஸ் ஆக போகுது. லியோன் ஜேம்ஸ் மியூசிக்கில் இந்த படத்தை கார்த்திகேயன் டைரக்ஷன் பண்ணுறாரு. ஆதி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி சப்தம். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. தமன் மியூசிக்கில் ஈரம் வல்லினம் எடுத்த அறிவழகன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு.